அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிகவும் முக்கியமான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா, ஐக்கிய அமெரிக்கல் குடியரசு. உலகத்தில் இருக்க எல்லா மக்களுமே அமெரிக்கா போகிறது ஒரு மிகப்பெரிய கனவாக வச்சுருப்பாங்க. அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய நாடு, ஒரு உலக வல்லரசு நாடு, பொருளாதார வல்லரசு நாடு, மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த நாடு. அமெரிக்காவில் போகக்கூடிய வாய்ப்பு என்பது எல்லாரும் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா இப்போ விசாலாம் ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்க, அவ்வளோ ஈஸியாக விசா கிடைக்காது, நீங்கள் அவ்வளோ ஈஸியாக போக முடியாது. ஆனால் அமெரிக்கா என்ற தேசம் மிகவும் அழகான தேசம். அது ஒரு கடவுளின் தேசம், ஒரு ஒரு மிகவும் அழகான பூமி அமெரிக்கா. அமெரிக்காவை கொலம்பஸ் கண்டுபிடிச்சாரு. அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ், அதுக்கப்புறம் Bill Clinton, Hillary Clinton, Barack Obama, அப்புறம் இப்போ டொனால்ட் ட்ரம்ப், அதுக்கப்புறம் ஜோ பைடன், இது மட்டும் தான் அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அமெரிக்காவோட உண்மையான ஒரு வரலாறு, கருப்பின வரலாறாக இருக்கலாம், சிவில் வாராக இருக்கலாம், அமெரிக்காவோட மு முதல் அதிபர் ஜார்ஜ் வாஷிங்டன் செய்த புரட்சியாக இருக்கலாம், ஆப்ரஹாம் லிங்கன் செய்த புரட்சியாக இருக்கலாம், அப்புறம் அமெரிக்காவில் வந்து வெள்ளை கருப்பின மக்களுக்கு ஏற்பட்ட போர், அதன் விளைவாக ஏற்பட்ட அரசியல் மாற்றங்களாக இருக்கலாம், அதுக்கப்புறம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சிகளாக இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் ஒரு அழகான சுற்றுச்சூழலாக இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்க தொழில்களாக இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்க கல்வி கட்டமைப்பாக இருக்கலாம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை, அமெரிக்காவில் வாழக்கூடிய மக்களுடைய பன்மையில் ஒருமை, எல்லா மைக்ரன்ட்ஸ் போய் அங்கே தங்கியிருக்கக்கூடிய ஒரு நாடு, எல்லா ஒரு பழங்குடியினர் வாழக்கூடிய நாடு, நீக்ரோக்கள் வாழக்கூடிய நாடு, கருப்பின மக்கள் வாழக்கூடிய நாடு, வெள்ளை இன மக்கள் வாழக்கூடிய நாடு, இந்தியர்கள் அதிகமாக வாழக்கூடிய நாடு அமெரிக்கா இருக்குது. அப்போ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அமெரிக்கா பற்றி பேசணும், நிறைய பேசலாம் அமெரிக்கா பற்றி. அப்புறம் அமெரிக்காவோட நில சூழல், நில வளங்கள், அப்புறம் அமெரிக்கா இருக்கக்கூடிய ஏனைய பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்குது அமெரிக்காவில். அது எல்லாத்தையும் விட நான் முக்கியமாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அமெரிக்கா வந்து இந்த சிறு காணொலியில் உங்களுக்கு அமெரிக்கா எப்படிப்பட்ட ஊர், எப்படிப்பட்ட இடத்துக்கு நீங்கள் போகலாம், அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு என்ன செய்யணுன்றதை நான் சொல்ல போகிறேன். அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக அங்கே போக வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் டிசியில் இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகை நீங்கள் போகணும். அப்புறம் லிங்கன் சென்டர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வாஷிங்டன் வந்து அமெரிக்காவோட தலைநகரம். அது வந்து பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடலுடைய பக்கத்தில் வந்து இருக்குது, கரைப்பகுதியில். அப்புறம் வாஷிங்டனுக்கு அப்புறம் நியூயார்க் சிட்டி நீங்கள் போகணும், போஸ்டன் நீங்கள் போகணும். அப்புறம் வந்து அமெரிக்காவோட கிழக்கு மாகாணங்களை பற்றி நான் சொல்லிட்டு இருக்கேன். கிழக்கு மாகாணம் வந்து பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் பெருங்கடல் பக்கத்தில் இருக்குது. அந்த கிழக்கு மாகாணங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிடா, மியாமி நீங்கள் போகணும். அங்கே பெர்முடா ட்ரையாங்கிள் ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து போக முடியாது. ரொம்ப ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு இடம் அது, கடல் பகுதியில், மியாமி கடல் பகுதி, ஃப்ளோரிடா பக்கத்தில். அது வந்து அட்லாண்டிக் கல்ஃப்னு சொல்லுவாங்க அந்த இடத்தோட பேர். அப்புறம் அமெரிக்காவில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நகரங்கள் நீங்கள் போகணும். முக்கியமாக சொல்ல போனால் டெக்சாஸ், டலஸ் நீங்கள் போகணும். அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் அமெரிக்கா, மேற்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய California, San Francisco, Los Angeles, Las Vegas, இந்த நகரங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக போகணும். அப்புறம் யூனிவர்சல் ஸ்டூடியோஸ், அதுக்கப்புறம் ஹாலிவுட் அதோட தளமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சலஸ் நகரம். லாஸ் ஏஞ்சலஸ்ல தான் எல்லா சினிமா துறையை சேர்ந்தவங்களும் எல்லா முக்கியமான பிரமுகர்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய நகரம் தான் லாஸ் ஏஞ்சலஸ், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சலஸ். அதில் கண்டிப்பாக லாஸ் ஏஞ்சலஸ் எல்லாருமே போகணும். அதுக்கப்புறம் சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு ரெட் பிரிட்ஜ் இருக்குது, அந்த பிரிட்ஜை போய் எல்லாரும் பார்க்கணும். சான் பிரான்சிஸ்கோ வந்து பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர், கலிஃபோர்னியா. அங்கே ஆரஞ்சஸ் ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். ஆப்பிள்ஸ், ஃப்ரூட்ஸ்க்கு வந்து கலிஃபோர்னியா தான் ஃபேமஸான ஒரு இடமா இருக்குது அமெரிக்காவில். அப்புறம் அமெரிக்காவில் வந்து நீங்கள் அடுத்து முக்கியமாக போக வேண்டிய இடம்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் இருக்கக்கூடிய சுதந்திர தேவி சிலை.
பிரான்ஸ்ல இருந்து வரவழைக்கப்பட்ட சுதந்திர தேவி சிலை, ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டின்னு சொல்லுவாங்க, அது எலிஸ் ஐலண்ட்ல இருக்குது. அங்க எல்லாருமே கண்டிப்பா போகணும். அடுத்து அமெரிக்கால வந்து நியூயார்க் நகரத்துல டைம் ஸ்கொயர் இருக்குது. நியூயார்க் நகர வீதிகளுக்கு நீங்க போகணும். அடுத்து எம்பையர் ஸ்டேட்ஸ்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கும் நீங்க கண்டிப்பா போகணும். அப்புறம் அமெரிக்காவோட நியூயார்க் நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பல்கலைக்கழகங்கள், நிறைய கல்வி கட்டமைப்பு அங்க இருக்குது. அப்புறம் அமெரிக்கால மிக உயர்ந்த பல்கலைக்கழகமான ஹார்வர்டு பல்கலைக்கழகம் எல்லாரும் போய் பார்க்க வேண்டிய இடம். அமெரிக்க நகர வீதிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள், நல்ல ஒரு உட்கட்டமைப்பு, நல்ல ஒரு டிஜிட்டலைஸ்டு ஒரு என்விரான்மெண்ட், ஒரு வர்த்தகமயமான ஒரு என்விரான்மெண்ட். அப்புறம் இன்னொரு விஷயம் அமெரிக்கால முக்கியமான விஷயம் என்னன்னா உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல், அப்புறம் வந்து தனியார் மயமாக்கல், அப்புறம் நகரமயமாக்கல் எல்லாத்தையுமே அடாப்ட் பண்ண ஒரு நாடாக அமெரிக்கா இருக்குது. Globalised world, privatised world, liberalised world, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாடர்னைஸ்டு வேர்ல்டு, ஒரு டெக்னாலஜிக்கலி எக்யூப்டு வேர்ல்டு, ஒரு எலக்ட்ரானிக் வேர்ல்டு அமெரிக்கா. அப்போ ஒரு அழகான தேசம் அமெரிக்கா. உலகத்துல வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஒரு டாப் ஒன் எக்கனாமியா இருக்குது, டாப் ஒன் உலக வல்லரசா இருக்குது, டாப் ஒன் ஒரு சூப்பர் பவரா இருக்குது அமெரிக்கா. அப்படிப்பட்ட அமெரிக்கா வந்து எல்லாரும் போய் ரசிக்கணும். கண்டிப்பா அமெரிக்கா போய் எல்லாரும் பார்க்கணும். ஏன்னா அப்படிப்பட்ட தேசம் வந்து உலகத்துல எங்கேயுமே கிடையாது அமெரிக்கா மாதிரி ஒரு தேசம். அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வளங்களுமே அமெரிக்கால இருக்குது, எல்லா விதமான கட்டமைப்பும் அமெரிக்கால இருக்குது. அமெரிக்காவோட விவசாயம் ரொம்ப அருமையான ஒரு விவசாயம். அமெரிக்காவோட அந்த அரசியல் வரலாறு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அரசியல் வரலாறு. எப்படின்னா ஜார்ஜ் வாஷிங்டன்லாம் இருக்கலாம், தாமஸ் ஜெஃபர்சன், ஆப்ரஹாம் லிங்கன், அப்புறம் Barack Obama, George Bush, Bill Clintons, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜான் எஃப் கென்னடி, அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடி, இப்போ இருக்கக்கூடிய இப்போ ரீசெண்டாக இருந்த டொனால்ட் ட்ரம்ப்பாக இருக்கலாம், அப்புறம் வந்து ஜோ பைடனாக இருக்கலாம். எல்லாருக்குமே ஒரு பெரிய அரசியல் பாரம்பரியமாக அமெரிக்காவுக்கு இருக்குது. அப்புறம் அமெரிக்கால தான் முக்கியமான நிறுவனங்கள் இருக்குது. மைக்ரோசாஃப்ட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூகுள், அப்புறம் வந்து எலான் மஸ்கோடைய அந்த ஸ்பேஸ் எக்ஸோட நிறுவன மையமாக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், எல்லாமே அமெரிக்கால தான் மையம் கொண்டிருக்கு. உலக பெரும் பணக்காரர் பில்கேட்ஸ் அங்கே தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கால வந்து இன்னும் முக்கியமான விஷயங்கள் என்னன்னு நீங்கள் பார்க்கணும்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அமெரிக்கால வந்து நீங்கள் போய் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், பெரிய நூலகங்கள் வந்து அமெரிக்கால இருக்குது. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் தயவு செய்து வந்து நீங்கள் போய் பார்க்கணும். இப்போ நான் வெரி சிம்பிளாக உங்களுக்கு வந்து அமெரிக்கா பற்றி சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அமெரிக்காவுக்கு போகிறப்ப நிறைய beach, world's first longest beach வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது, ஃப்ளோரிடாவில். அதனால வந்து இந்த இடங்களுக்குலாம் நீங்கள் பயணமாகும்போது உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அமெரிக்காவை போய் எல்லாருமே ரசிக்கணும் உங்கள் வாழ்க்கையில். அதுவும் நீங்கள் அமெரிக்கா முக்கியமாக போக வேண்டிய காலங்கள் வந்து அந்த கிறிஸ்மஸ் டைம், அந்த நியூ இயர் டைம், அந்த வின்டர் கிளைமேட் அப்போ நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணலாம் அமெரிக்காவை. அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து ஸ்ப்ரிங், ஆட்டம், அதுக்கப்புறம் ரெய்னி சீசன், அப்புறம் வின்டர், இந்த டைமில் நீங்கள் போனீங்கன்னா அமெரிக்காவை ரொம்ப ரசிக்கலாம், ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் அமெ அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பட்ட ஒரு வளர்ச்சி இருக்குது. நிறைய தமிழக இளைஞர்கள், இந்திய இளைஞர்கள் அங்கே போய் படிக்கிறாங்க, அங்கே போய் செட்டில் ஆகிறாங்க, அங்கே போய் வேலை பார்க்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. பெரிய அரசியல்வாதிகளாக இருக்கிறாங்க, பெரிய தொழிலதிபர்களாக இருக்கிறாங்க. இந்திரா நூயி சொல்ல போனால் பெப்சிகோ அங்கே தான் இருக்குது. இப்படி நிறைய கட்டமைப்பு வந்து அமெரிக்காவில் இருக்குது. சத்யா நடேலா அங்கே தான் இருக்காரு, சுந்தர் பிச்சை வந்து அங்கே தான் இருக்கிறாரு. நம்ம இந்தியாவை சேர்ந்த நிறைய பேர் அங்கே போய் ஷைன் பண்ணியிருக்காங்க அமெரிக்காவில்.
ஆகையால் வந்து நம்ம இந்தியா அரசும் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவோட நல்ல உறவு வச்சிருக்குது. அமெரிக்காவுக்கு வந்து விசா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் எஜுகேஷன் விசா, டூரிசம் விசா ஈஸியாக கிடைக்குது. ஹெச் ஒன் பி விசான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்குது. ஸோ முயற்சி பண்ணி தயவுசெய்து அமெரிக்கா போய் அமெரிக்காவை சுற்றி பாருங்க, அமெரிக்கா என்ஜாய் பண்ணுங்க. என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட். அப்புறம் முக்கியமாக நியூயார்க் நகர வீதிகளில் இரவு நேரத்தில் தயவுசெய்து பயணமாங்க. நீங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. ஏன்னா நான் சின்ன வயசுல போயிருக்கேன் அமெரிக்காவுக்கு, நான் நிறைய என்ஜாய் பண்ணியிருக்கேன் அமெரிக்கா. நான் போன காலங்களில் என்னோட குழந்தை பருவத்தில் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க என்னை கூட்டு போனாங்க. அமெரிக்காவில் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். அதை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இப்போ. அதனால் தயவுசெய்து அமெரிக்கா போகிறவங்க நியூயார்க் நகர வீதிகளில் இரவுல போய் சுற்றி பாருங்க. வாழ்க அமெரிக்கா, வாழ்க அமெரிக்காவுடைய சூழல், அமெரிக்காவுடைய அரசியல், அமெரிக்காவோட வாழ்க்கை சூழல், அமெரிக்க மக்கள். நன்றி, வணக்கம்.